வெற்றி தரும் ஜபமாலை அன்னை கற்று தந்த ஜபமாலை ஜபமாலை ஜெபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான ஜபமாலை ஜபம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலை ஆமீன் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் அறியாத பாவிகளாயும் இருக்கிற அடியூர் மாட்சியும் புகழும் கொண்ட உமது திரு முன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் உமது அளவற்ற இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உமக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய ஆவலாயிருக்கிறோம் இந்த ஜெபத்தை பக்தியோடு செய்ய அருள்தாரும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியால் கருவுற்றி கண்ணி பிறந்தார் கோயந்து பிளாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார் மின்னகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் உள்ள தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆகியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் இருக்கிற எங்கள் தந்தையை பெயர் தூயது என போச்சு பெறுக உமது ஆட்சி வருக உமது விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக எங்களால் உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருடும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்துருவீச்சின் கனியாக இயேசும் ஆசிர் புனித புனிதமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வீச்சின் கணியாக பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துரைச்சின் கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே புனிதமரியே ரேவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் வேண்டிக் கொள்ளும் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போலும் எப்பொழுதும் என்றென்று ஆமீன் உயர் நேசுவங்கள் பாவளை பொறுத்தருளும் நரக நேர்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லோரையும் வீணுலக பாதையில் நடத்தியிருக்கும் உங்கள் இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் ஒளியின் மறை உண்மைகள் இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்றதை தியானிப்போமாக மின்னுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயது என போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுள வினுகில் நிறைவேறுவது போல மண்முலகினும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து விடுவித்திருக்கும் ஆமேன் அருள் அறிந்த மரிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்திருவீச்சின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரை புனிதம் அறிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் அறிந்த மறிய வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடி திருவழிற்சின் கனியாகி இயேசுவும் ஆசிர் பெற்றவரை புனிதம் அறிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த அறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையை முடித்து வீச்சின் கனியாக இயேசுவும் ஆசிர் புனிதம் அருகே இறைவனின் தாயே பாவில்லா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமெங்களை இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் நிறைந்த அறியே வாழ்க உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையை முடித்து வீச்சின் கனியாக இயேசுவும் பெற்றவரே புனிதம் அருகே இறைவனின் தாயே பாவில்லா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருண் மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் கண்ணியாக பெற்றவரே புனித புனிதமறிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருண் மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் ஆசிர் இயேசும் புனித புனிதமறிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருண் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே இறைவனின் அறியேறியவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருண் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசீர் பெற்றவரே புனிதம் அறியேறியவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் ஆமீன் அருள் இறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவர் நீரையை முடித்துரு வைச்சின் கன்னியாகியேசுவும் பெற்றவரை புனித அறியே இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மங்கள இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் இறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கன்னியாகியேசும் ஆசிர்பெற்றவரை புனித அறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது மங்கள இரப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக அம்மீன் போய் நேசுவீங்கள் பாங்குளை பொறுத்தள்ளும் நரக நேரில் இருந்தை மீட்டெல்லும் எல்லோரையும் மீனூலகப் பாதையில் நடத்தியறலும் மதி இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி தெரிந்தும் இயேசு கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியதை தியானிப்போமாக உலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயர் தினப்போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுவர் எங்கள் அன்று உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு படுத்தாதேயும் தீமையிலிருந்து விடுவித்திருதும் ஆமின் கருண் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயசுவும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மெகி இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மெகி இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம்மேன் அருள் இறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர் பெற்றவரே புனிதம் ஏறவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை வேண்டிக்கொள்ளும் வேண்டிக் கொள்ளுமாமேன் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நிறைய முடித்து வைச்சேன் கனியாகும் ஆசிர்பெற்றவரை புனித இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறப்பின் வேலை எதும் வேண்டிக் கொள்ளுமா அவர்கள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நிறைய முடித்து வைச்சின் கனியாகும் ஆசிர்பெற்றவரை புனிதம் அருகே ரேவனின் தாயே பாவியலாயிருக்கிறாங்களே போய் நேசுவங்கள் பாம்பளை பொறுத்திருக்கும் நறுவநீர் பேருந்தைகளை மீட்டருள்ளும் எல்லோரையும் விண்ணுல பாதையில் நடத்தியிருக்கும் உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி இயேசு இரையாட்சியை பொதித்ததை தானிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் பெயர்த்து எதெனம் போற்றப்பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுரையிலும் நிறைவேறுவார் எங்கள் அன்றால் அலுவலமே தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் சோதனைக்கு உட்படுத்த அதையும் தீமையிலிருந்து விடுவித்திருள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மரிய ஆண்டவர் மூடனே பெண்கள் கூட ஆசிர்பெற்றவர் முடித்து முடித்திருச்சின் கனியாகிய இயசுவும் ஆசிர்பெற்றவரை புனித மறிய Comme il ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அவருள் அறிந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசிர்பெற்றவரை புனித மரிய இறைவனின் பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் மாமீன் அவருள் அறிந்த மறியே வாழ்க ஆண்டவரும் உடனே பிளாஸ்டிக் பெற்றவர் நீரை முடித்து கனியாக இயேசு மாசு பெற்றவரே புனித மரியேறியவனின் தாயை பாவிகளாக இருக்கிறேன் உங்களுக்காக இப்பொழுது நீங்கள் இறக்கும் வேலையும் வேண்டிக் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்று இருப்பதாக ஆமீன் ஓய் நேசனையில் பாங்களை பொறுத்தருளும் நரகனில் பேர் நீங்களை மீட்டருளும் எல்லோரையும் உங்க பாதையில் நடத்தியுள்ள உமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையாக அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருளும் இயேசு தாபோர் மலையில் தோற்றம் மாறிய அனுபவமாக வின் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் வின் உலகில் நிறைவேறுவது போல மண்ணுலையிலும் உலகிலும் நிறைவேறுக எங்களால் உணவை இன்று எங்களுக்கு எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மண்ணியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேன் தீமையிலிருந்து விடுவித்தருளும் ஆமேன் அவருளிருந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரை முடித்து வைச்சு கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நாங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் இறைந்த மாறியே வாழ்க ஆண்டவர் பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்திருச்சின் இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் நாங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த வரியே வாழ்க ஆண்டவர் முடநீர் பெண்களுக்குள் பெற்றவர் நீரே முடித்துருவின் கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாதைகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுது மெங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் வேண்டிக்கொள்ளும் அருள் இறைந்த மரிய வாழ்க ஆண்டவர்கள் உடனே பெண்களுக்குள் ஆசிர்பெற்றவன் இறைவன் முடித்து வைச்சின் கனியாக இயேசு ஆசிர் பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாவீன் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் மூட நே பெண்கள் பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித அறிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க ஆண்டவர் மூட நீ பெண்கள் குழு ஆசிர்பெற்றவர் நீரையை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை புனித புனிதமரிய இறைவனின் தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாம் அருள் நிறைந்த மாதிரியே வாழ்க பெற்றவர் நீரையும் முடித்துருவச்சின் கணியாக இயேசு மாசி பெற்றவரே புனித மரிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் மாமின் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரையும் முடித்துருவச்சின் கணியாக இயேசு மாசிர் பெற்றவரே புனிதம் அறிய இறைவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் அருள் நிறைந்த மறியை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கு பெற்றை முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இறப்பின் வேலையை அருண் நிறைந்த மரிய வாழ்வு ஆண்டவர் உடனே பெண்களுக்கு கூட ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வைச்சின் கனியாக இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரிய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதுமைகள் இறப்பின் வேலையை மேடிக் கொள்ளுமா அருண் நிறைந்த ஆசர்பித்தவர் நீரையும் முடித்த வேஷ்ஷன் கண்ணியாக ஏசும் ஆசிர்பித்தவரை புனித மரியேறியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறேன் எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமீன் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி கொண்டவதாக தொடக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக ஆமீன் ஓய் நெசுவியங்கள் பாவலை பொருத்தர்களும் நரக நேர் பிரயந்தனை நிமீட்டர்களும் எல்லோரையும் விண்ணுலகப் பாதையில் நடத்தியதலும் உம்மது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்துள்ளும் இயேசு நற்கருணையை ஏற்படுத்தியதை காணிப்புமாக